நாயினுடைய இறுதி ஊர்வலத்துக்கு காவல்துறை எதற்காக அனுமதி கொடுத்தது? இந்த தமிழக அரசு எதற்காக அவர்களை தாழ்த்தா தட்டுகிறது? உங்கள் வீட்டில் இப்படி குண்டு வெடிப்பில் ஒருத்தர் இறந்திருந்தால் இந்த இறுதி ஊர்வலத்துக்கு நீங்க கலந்து கொண்டிருப்பீர்களா? திமுக, விடுதலை சிறுத்தை, தமிழர் கட்சி, சீமான் போன்ற ஒரு அயோக்கிய நாய்கள். கோவை 20 வருடத்துக்கு பின்தங்கியது. 100 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் வீணடிக்கப்பட்டது. அயோக்கிய இஸ்லாமிய பயங்கரவாதி கடைசியில கோயம்புத்தூர் மருத்துவமனையில் குண்டு வைத்து ஏகப்பட்ட உயிர்களை பலியாக்கினார். தமிழக அரசு எதற்காக அவர்களுக்கு சால்ரா தட்டுகிறது என்று தெரியவில்லை. வணக்கம், வல்லபை பாலா, அகில பாரத இந்து மகாசபா மாநில இளைஞரணி தலைவர், திருப்பூர் மாவட்ட தலைவர். கடந்த 16ஆம் தேதி அல் உம்மா இயக்கத்தின் தலைவன் பாஷா, பாஷாங்கிறவன் அல் உம்மா இயக்க தீவிரவாத இயக்கத்துக்கு தலைவன். 1998 பிப்ரவரி 14 அன்று காதலர் தினம் என்று கொண்டாடி கொண்டிருக்க தினத்தன்று கோவையில் குறிப்பாக இந்துக்கள் கூடக்கூடிய இடத்துல குண்டு வைக்கிறான். அந்த குண்டு வெடிப்பில் 58 பேருக்கு மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்திருக்கார்கள், பலியாகி உள்ளனர். 200க்கும் மேற்பட்டவர்கள் கைகாலை இழந்து இன்று வரை ஊனமாக இருந்து கொண்டிருக்கின்றனர். எதற்காக அந்த குண்டு வைத்தான் பாஷா? அன்றைய பிஜேபியின் இரும்பு மனிதனான எல்.கே. அத்வானி கோவைக்கு பிரச்சாரத்துக்கு வருவதாக இருந்தது. அதற்கு பொறுத்துக் கொள்ள முடியாத அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கோவையில் குண்டு வைத்தனர். அந்த குண்டு வெடிப்புக்கு அப்புறம் அவர்களுக்கு தண்டனை ஆகிறது. தண்டனையாகி கோயம்புத்தூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். மத்திய சிறைத்துறை அவர்களுக்கு சகல வசதியும் செய்து கொடுத்தது. இது உலகம் அறிந்த உண்மை. சமீபத்தில் அந்த பாஷா உடல்நிலை சரியில்லை என்று ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்படுகிறான், இறந்து போகிறான். அவருடைய இறுதி ஊர்வலத்திற்கு எதுக்காக காவல்துறை அனுமதி கொடுத்தது? சிந்தித்து பாருங்கள் இந்து சொந்தங்களே. 58 பேருக்கு மேல உயிரை பறித்த ஒரு அயோக்கிய நாய், அந்த நாயினுடைய இறுதி ஊர்வலத்துக்கு காவல்துறை எதற்காக அனுமதி கொடுத்தது? இந்த தமிழக அரசு எதற்காக அவர்களை தாழ்ச்சா கட்டுகிறது? இதற்கு முழுதுணையாக இருக்கிறது நாம் தமிழர் கட்சி சீமான் போன்ற ஒரு அயோக்கிய நாய்கள் தான். ஏன் சொல்றேன்னா, சீமானுக்கு எத்தனை அப்பான்னு எங்களுக்கும் தெரியல இது வரைக்கும். அப்பா, மாமா, சங்கத்தை, தாத்தா, சித்தப்பான்னு சொல்லிட்டு இருக்காரு. சீமானுக்கு ஒண்ணு கேட்டுக்கொள்கிறேன் இந்த வாயிலாக, இதன் வாயிலாக. உங்கள் வீட்டில் இப்படி குண்டு வெடிப்பில் ஒருத்தர் இறந்திருந்தால் இந்த இறுதி ஊர்வலத்துக்கு நீங்க கலந்து கொண்டிருப்பீர்களா? சிந்தித்து பாருங்கள். 18% இருக்க இஸ்லாமியர் ஓட்டு பிச்சை எடுப்பதற்காக பயங்கரவாதிகளின் இறுதி ஊர்வலத்தை கலந்துக்கிறீர்களே, நாம் தமிழ உள்ள இந்துக்களை சிந்தித்து பாருங்கள், எவ்வளவு கேவலமா இருக்கு. விடுதலை சிறுத்தையில உள்ள மாநில பொதுச் செயலாளர் நினைக்கிறேன், வன்னியரசு கட்டி பிடிச்சு அழுகிறார். அவர்கள் வீட்டில் ஒரு இளம் இருந்திருந்தால் இதுதான் செய்திருப்பார்களா? கோவை 20 வருடத்துக்கு பின்தங்கியது. 100 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் வீணடிக்கப்பட்டது. ஒரு உலக போரில் கூட வரலாறு உண்டு. மருத்துவமனையில் குண்டு வைக்கக்கூடாது, பள்ளிக்கூடத்தில் குண்டு வைக்கக்கூடாது என்று. ஆனா இந்த அயோக்கிய இஸ்லாமிய பயங்கரவாதி கடைசியில கோயம்புத்தூர் மருத்துவமனையில் குண்டு வைத்து ஏகப்பட்ட உயிர்களை பலியாடாக்கினார். இந்த தமிழக அரசு எதற்காக அவர்களுக்கு சால்ரா தட்டுகிறது என்று தெரியவில்லை. இறுதி ஊர்வலத்திற்கு எங்களுக்கு வந்த தகவல் படி பிற மாநிலத்திலிருந்து பிரிவினைவாதிகள், தீவிரவாதிகளுடைய தலைவர்கள் மறைமுகமாக கோவையில் குடிகொண்டதாக சொல்கிறார்கள். இறுதி ஊர்வலத்தில் மறைமுகமாக அந்த இறுதி ஊர்வலத்தில் இஸ்லாமிய பயங்கரவாத அமைப்பைச் சேர்ந்த தலைவர்களும் ஊடுருவி உள்ளதாக உளவுத்துறை தகவல் சொல்கிறது. உடனடியாக இந்து சொந்தங்களை சிந்தித்து பாருங்கள். இந்த திமுக, விடுதலை சிறுத்தை, நாம் தமிழர் மற்றும் இதர இந்துக்களுக்கு எதிரான சக்திகளுக்கு வாக்களித்தால் இது போன்று தொடர்கதையாகி கொண்டிருக்கும். அதனால் இந்துக்களை சிந்தியுங்கள். இனிமேல் ஒரு இந்துத்துவா ஹிந்து கட்சிக்கு வாக்களியுங்கள். இரண்டாவது, மத்திய அரசு NIA இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அனைவரையும் விசாரணை வளையத்துக்குள்ளாக்க வேண்டும். NIA துணிதமாக கணக்கெடுத்து இது பிரிவினைவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகளுடைய தலைவர்கள் இந்த ஊர்வலத்தில் யார் யார் கலந்து கொண்டதோ அவர்கள் மீது தகுந்த சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் தமிழகத்தில் இஸ்லாமிய பயங்கரவாதம் தலை தூக்காமல் தமிழக அரசும் மத்திய அரசும் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அகில பாரத இந்து மகாசபா கோரிக்கை வைக்கிறது.